Gopi Nainar அவர்கள் கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்கிறார் நீலம் வலையொலிக்கு. அதில் மதிவதனி அவர்களை பற்றி ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அதுதான் இந்த எல்லா வாதத்துக்குமான துவக்கமாக வந்துச்சு. நீங்கள் இதில் என்ன பெரிய சிக்கல்னா, நீங்கள் இந்த எல்லா சிக்கலுக்குமான காரணம் கோபி நயினாருக்குமான சிக்கலுக்குமான காரணமே அவர் தான். திராவிடர் கழகத்துக்காரங்க அந்த வீடியோவை கட் பண்ணி அவங்க கோபி நயினார் அவர்களை கண்டிச்சிருக்கணும் நியாயப்படி. ஆனால் என்ன நடந்துச்சுன்னா, அவர் அப்படி ஒரு பேட்டி கொடுத்தது யாருக்குமே தெரியாது. அந்த பேட்டியை கட் பண்ணி பரப்புனது அதே நீலம் குரூப் தான். அவங்களா கட் பண்ணி திராவிடத்துக்கு சவுக்கடி, பெரியார் இயக்கத்துக்கு சவுக்கடி, இதுதான் இவங்களுடைய முகமுடி. முகமுடியை கோபி நயினார் கிழித்து விட்டார் அப்படின்னு நீலம் குரூப்பு, அப்புறம் அந்த ஸ்டாலின் மரியா லாரன்ஸுங்கிறவங்க, ஏற்கனவே திராவிட ஒவ்வாமையில் இருக்கக்கூடியவங்க அந்த வீடியோவை எடுத்து பரப்புறாங்க. நீங்கள் அப்படி சாதியை தூக்கி போட்டுட்டு வர்றவனை, இல்லை உன்னுடைய பின்னணி இது, உனக்கு பின்னாடி இப்படி ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கு, அதனால நீ இப்படி வேலை செய்யற அப்படின்னு சொல்வது என்பது பட்டியலின மக்களுக்கு எதிரான அரசியல். இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னாங்க, நீங்க இந்த நீலத்தினுடைய அரசியல், இந்த ஸ்டாலின் மரியா லாரன்ஸ், இனி ஒரு பெரிய குரூப் இருக்கு, இவர்கள் முற்றம் முழுவதுமாக திராவிட இயக்கத்துக்கு எதிராக, பெரியார் இயக்கத்துக்கு எதிராக வேலை செய்யறாங்கன்னு மேலோட்டமா தெரியுது. ஆனா உண்மையில் அண்ணன் திருமாவர்களுடைய அரசியலை அழித்தொழிப்பதுதான் அவருடைய முதல் வேலை. அண்ணன் திருமாவர்கள் ஒற்றுமையை போதிக்கிறார், அது நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் அவருக்கு எதிராகத்தான் இந்த வேலை நடைபெறுகிறது. நேற்று வரைக்கும் தலித் மக்களுக்கு எதிராக சாதியவாதிகளோடு சேர்ந்து சுத்தி கொண்டிருந்த சீமான் கும்பல் இன்னைக்கு பாத்தீங்களா, நாங்க அப்பவே சொன்னல இந்த பெரியாரிஸ்டுகள்லாம் இப்படிதான் அப்படின்ட்டு, இவங்க ஏதோ தலித் ஆதரவாளர்கள் போல இன்னைக்கு கை கோத்துருக்காங்க. சீமான் கும்பல் உங்களை வந்து ஆதரிக்குது அப்படின்னா நீங்க எடுத்திருப்பது ஒரு தவறான அரசியல் அப்படிங்கிறதான் நாம் சொல்ல வேண்டியது இருக்கு. இப்போ கூட நமக்கு இவங்க மேலாம் கோவம் வரல. நீங்க சீமான டீல் பண்ற மாதிரி நம்ம இவங்களை டீல் பண்ணல, சீமான டீல் பண்ற மாதிரி நம்ம பேசியிருந்தா இப்படியெல்லாம் நான் பேசிட்டு இருக்க மாட்டேன். முக்கியமாக அண்ணன் கோபி நயினார் அவர்கள் ஏதோ ஒரு ஆதங்கத்தில் ஒரு ஆற்றாமையில் பேசுறாரு அப்படின்னு தான் நான் எடுத்துக்கிட்டேன். பர்சனலாக கூட எடுக்கல. நேற்று கூட விருதெல்லாம் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கார். நீங்க அண்ணன் அவர்கள் இது போன்ற தவறான முடிவுகளை எடுக்க வேண்டாம். என்றைக்கும் கோபி நயினார் அவர்களுக்கும் நாம் ஆதரவாகத்தான் இருப்போம். கோபி நயினார் இப்படி பேசிட்டாருப்பா, அவர் எதிரி அப்படின்னா நம்ம ஒரு நாள் தள்ளிவிட போறது கிடையாது. ஆக கோபி நயினார் அவர்கள் பெரியார் இயக்கத்தை பற்றி, திராவிட இயக்கத்தை பற்றி அவர் கொண்டுள்ள ஒரு தவறான பார்வையை மாற்றிக்கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு வேண்டுகோளை நாம் இந்த கூட்டத்தில் முன்வைக்கிறோம். இந்த சண்டையானது சங்கிகளுக்கு, மிக முக்கியமாக பார்ப்பனர்களுக்கு சாதகமான புள்ளிக்குத்தான் நகரும். ஆக அவங்க பேசினா கூட நம் தரப்பானது கொஞ்சம் பொறுப்போடு பேச வேண்டிய தேவை இருக்கு. நான் திராவிட இடதுசாரி தமிழ் தேசியம் அப்படின்னு தோழர் வந்து திராவிடமும் இடதுசாரி தமிழ் தேசியமும்னு ரெண்டையும் பிரிச்சுட்டாரு. அதனால ரெண்டையும் சேர்த்தி தோழர் பிரிச்சுட்டாருன்னா தோழர் பிரிக்கணும் நோக்கத்துக்காக பிரிக்கல, டைப் பண்ணுறப்போ ரெண்டையும் பிரிச்சிருக்காரு. நான் பேசக்கூடிய அரசியலானது திராவிடம் வேறு தமிழ் தேசியம் வேறுங்கிறத நாம் நிறுவ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஏன்னா கடந்த 15 ஆண்டுகளாக திராவிடம் என்பது வேறு, அந்த திராவிடம் தமிழ் தேசியத்துக்கு எதிரானது அப்படிங்கிற அரசியலைத்தான் பெரிய அளவில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையில் திராவிடம் என்பது தமிழ் தேசியம்ங்கிற இலக்கை அடைவதற்கான சித்தாந்த வழி அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நாம் பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் Periyar அவர்கள் தன்னுடைய கொள்கைக்கு என்ன பேர் வேணால் வச்சிருக்கலாம். ஆனால் குறிப்பாக திராவிடர் கழகம் அப்படிங்கிற பேரோடு தன்னுடைய இயக்கத்தை துவங்கி அந்த இயக்கத்தின் முதல் விதியாக இந்த இயக்கத்தில் பார்ப்பனர்கள் உறுப்பினராக சேர முடியாது அப்படிங்கிற விதியை பெரியார் வைக்கிறார். இங்கே காரணம், 2000 ஆண்டு காலமாக பார்ப்பனியத்துக்கு எதிராக எத்தனையோ கழகங்கள் இந்த மண்ணில் நிகழ்ந்திருக்கு. அந்த எல்லா கழகக்காரர்களையும் அந்த எல்லா சித்தாந்தங்களையும் பார்ப்பனர்கள் ஒன்று நேரடியாக அழிச்சிருக்காங்க அல்லது ஊடுருவி அந்த சித்தாந்தங்களை அழிச்சிருக்காங்க. உதாரணத்திற்கு பௌத்த மதத்தை பார்ப்பனர்கள் அழித்ததை சொல்லலாம். ஆக அதன்படி திராவிடர் அப்படின்னா பார்ப்பனர் அல்லாத ஒட்டுமொத்த மக்களுக்கான அடையாளமாக திராவிடர் அப்படிங்கிற சொல்லை பெரியார் பயன்படுத்தினார். அது இன்றைக்கு வரைக்கும் புழக்கத்தில் இருக்கு. ஆனால் சமீபமாக திராவிடர்னா அது இடைநிலை சாதிகளுடைய பேரு, திராவிடர் இயக்கத்தை சார்ந்தவங்க இடைநிலை சாதிகளுடைய பிரதிநிதிகள் அப்படிங்கிற அடிப்படையில் கடந்த 2-3 நாட்களாக ஒரு விவாதமானது துவங்கப்பட்டிருக்கு. நீங்கள் வெளிப்படையாக சொல்லணும்னா தோழர் கோபி நயினார் விசஸ் மதிவதனி அப்படின்னு ரெண்டு டீம் ஆகி, கோபி நயினார் என்னவோ இடைநிலை சாதிகளுடைய, மன்னிக்கணும், தலித் மக்களுடைய பிரதிநிதி போலவும், தோழர் மதிவதனி அவர்கள் எதுவோ இடைநிலை சாதிகள் பிரதிநிதி போலவும் தான் இன்னைக்கு சண்டை நடந்துட்டு இருக்கு. ஆனால் உண்மையில தோழர் மதிவதனி அவர்கள் எந்த சாதி பின்னணியை கொண்டவங்கிறது இங்கே யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த மதிவதனி தோழர் இன்றைக்கு இடைநிலை சாதிகளுடைய பிரதிநிதியாக மாறியிருக்கார். காரணம், நீங்கள் 90களுக்கு பிறகுதான் அம்பேத்கர் அவர்களுடைய புத்தகங்களானது அம்பேத்கர் அவருடைய நூற்றாண்டு விழாக்கு பிறகு இங்கே தமிழாக்கம் செய்யப்படுது. ஆக அப்படி தமிழாக்கம் செய்யப்பட்டு அம்பேத்கர் இயக்கங்களை உருவாக்குறதுல ஒரு சிக்கலை பார்க்குறாங்க. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா பார்ப்பனர்லாத மக்கள், அதாவது இடைநிலை சாதிகள், பட்டியலின மக்கள் எல்லோருமே தங்களுடைய விடுதலைக்கான இயக்கமாக பெரியார் இயக்கத்தில் தான் அங்கம் வகித்தாங்க. ஆக அப்படியான சூழல்ல தங்களுக்கான ஆட்களை எங்கிருந்து பிடிப்பது அப்படிங்கிற சிக்கலானது வருது. அதுதான் துவக்கம். இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய விவாதத்தினுடைய துவக்கமானது 90கள்லேயே வந்துருச்சு. நீங்க அப்போதுதான் பெரியார் இயக்கமும் திராவிடர் இயக்கமும் இடைநிலை சாதிகளுக்கான பிரதிநிதிகள், அங்கே தலித்துகளுக்கு இடமில்லை, அவர்கள் தலித் விடுதலைக்கு எதிரானவர்கள். இப்போ தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல தமிழ் விடுதலைக்கு எதிரானவர்கள் திராவிடர் இயக்கம்னு இன்னைக்கு பேசுறாங்க பாத்தீங்களா சீமானு. அதற்கு முன்னாடியே தலித் விடுதலைக்கு எதிரானவர்கள் பெரியார் இயக்கத்தினர், திராவிடர் இயக்கத்தினர் அப்படிங்கிற ப்ரொபகாண்டா துவங்கப்பட்டு கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் ஆக போகுது. ஆக அதனுடைய நீட்சி தான் இன்னைக்கு நடக்கக்கூடிய விவாதம். நீங்கள் இப்போது கோபி நயினார் அவர்கள் கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்கிறார் நீலம் வலையொலிக்கு. அதில் மதிவதனி அவர்களை பற்றி ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அதுதான் இந்த எல்லா விவாதத்துக்குமான துவக்கமாக வந்துச்சு.
நீங்கள் இதில் என்ன பெரிய சிக்கல்னா, நீங்கள் இந்த எல்லா சிக்கலுக்குமான காரணம் கோபி நயினாருக்குமான சிக்கலுக்குமான காரணமே அவர் தான். ஏன்னா இப்போது நக்கீரனுக்கு ஒரு பேட்டி இன்னைக்கு கொடுத்துருக்காருங்க. அதை பார்த்தீங்கன்னா முரண்பாடுகளின் ஒட்டுமொத்த மூட்டையாக இருக்கார், பெரும் குழப்பத்தில் இருக்கார், மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்கிறது நமக்கு புரியுது. தனிப்பட்ட ரீதியில் அவர் ஒரு இஷ்யூவை கையில் எடுக்கிறார். அந்த இஷ்யூ அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியலையே அப்படிங்கிற அவருடைய ஆற்றாமை, கோபம், அது எல்லாம் எங்கே காமிக்கிறதுன்னு தெரியாமல் பெரியார் இயக்கத்தை டார்கெட் பண்ணணும், திராவிட இயக்கத்தை டார்கெட் பண்ணணும். டார்கெட் பண்ணுங்கிற அவரோட இன்டென்ஷன் கிடையாது, அவருடைய மன உளைச்சல் அவருக்கு இங்கே தள்ளி இருக்குன்னு நான் சொல்ல வரேன். அதற்கு மதிவதனி அவர்களை ஒரு எடுத்துக்காட்டாக கொண்டு, மதிவதனி அவங்க மக்களுக்காக பேசலை, ஆளும் வர்க்கத்துக்காக பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு புள்ளியை அவர் டச் பண்ணுறார். இதில் என்னன்னாங்க, நியாயப்படி இந்த இருதரப்பு சண்டைகள் எப்படி துவங்கி இருக்கணும்னா, கோபிநாத் இப்படி ஒரு கருத்தை தெரிவிச்சிடுறாருங்க. ஏப்பா எங்க மதிவதனியை பற்றி கோபிநாத் இப்படி சொல்லிட்டாருப்பா அப்படின்னு திராவிடர் கழகத்துக்காரங்க அந்த வீடியோவை கட் பண்ணி அவங்க கோபிநாயனார் அவர்களை கண்டிச்சிருக்கணும் நியாயப்படி. ஆனால் என்ன நடந்துச்சுன்னா, அவர் அப்படி ஒரு பேட்டி கொடுத்தது யாருக்குமே தெரியாது. அந்த பேட்டியை கட் பண்ணி பரப்புனது அதே நீலம் குரூப் தான். அவங்களா கட் பண்ணி திராவிடத்துக்கு சவுக்கடி, பெரியார் இயக்கத்துக்கு சவுக்கடி, இதுதான் இவங்களுடைய முகமுடி, முகமுடியை கோபி நயினார் கிழித்து விட்டார் அப்படின்னு நீலம் குரூப்பு, அப்புறம் அந்த ஸ்டாலின் மரியா லாரன்ஸுங்கிறவங்க, ஏற்கனவே திராவிட ஒவ்வாமையில் இருக்கக்கூடியவங்க அந்த வீடியோவை எடுத்து பரப்புறாங்க. ஆக அதுதான் துவக்கம். நீங்கள் பேசுனதும் அவங்க தான், பரப்புனதும் அவங்க தான். இப்படி பேசி இப்படி பரப்புறாங்களே அப்படிங்கிறதுக்கான எதிர்வினையாக நம் தரப்பு தோழர்கள் லேட்டாக ரியாக்ட் பண்ணுறாங்க. ஆக நீங்கள் ஓவராலாக அவங்களுடைய இந்த நேரட்டிவை பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்ல வர்றது இந்த 30 ஆண்டு காலமாக அவர்கள் அரைத்த பழைய மாவு தான். பார்த்தீங்களா, நாங்கள் அப்போவே சொன்னோம்ல, இவங்க தலித்துகளுக்கு எதிரானவங்க, இவங்க இடைநிலை சாதிகளுக்கான பிரதிநிதித்துவத்தை கையில் வைத்திருப்பவர்கள் அப்படிங்கிற அந்த பழைய மாவையை இன்னைக்கு வரைக்கும் அரைச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் நீளத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரஞ்சித் ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேட்டார், ஏங்க ஊர்ச்சேரியில் அம்பேத்கர் சிலை கிடையாது, ஆனால் சேரிகளில் பெரியார் சிலை இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டாக சொன்னார். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இடைநிலை சாதிகளுடைய தலைவரான மன்னிக்கணும், பெரியாரை நம்ம ஏற்றுக்கிட்டோம்ல, அதே மாதிரி அவங்க நம்முடைய தலைவரை ஏற்றுக்கணும்ல அப்படிங்கிற இப்படி ஒரு கோமாளித்தனமான வாதத்தை அவர் முன்வைத்தார். ஆக அவருடைய புரிதலின்படி பெரியார் இடைநிலை சாதிகளுக்கான தலைவர், அம்பேத்கர் பட்டியலின மக்களுக்கான தலைவர். நீங்க என்னவோ இங்க இருக்கக்கூடிய இடைநிலை சாதிகள் அத்தனை பேருமே பெரியார் எங்களுக்கான தலைவர்ப்பா அப்படின்னு எல்லா சாதிய சங்கங்களும் என்னமோ ஏற்றுக்கிட்டது போல, எல்லோருமே தங்களை பெரியாரிஸ்டுகளாக என்னமோ இங்கே பிரகடனப்படுத்தி கொண்டது போல இப்படியான ஒரு நேரேட்டிவை அவர் முன்வைத்தார். ஆக இதிலிருந்து அவருடைய அடிப்படையே கோளாறாக இருக்கு அப்படின்னு தான் நம்ம புரிந்து கொண்டோம். ஏன்னா நீங்க ஊர் தெருக்கல்ல பெரியார் சிலை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வைக்கப்பட்டிருக்குன்னா அதற்கு பல கருப்பு சட்டைகள் மிதிப்பட்டிருப்பாங்க, பல பேர் வெட்டுப்பட்டிருப்பாங்க, பல உயிர்கள் இது வரைக்கும் போயிருக்கு. நீங்க இப்போ எளிமையா வைக்கிற மாதிரி இருக்கலாம், அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்கலாம் வைக்கலாங்கிற மாதிரி இருக்கலாம். நீங்க 40-50 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரியார் சிலையை ஊர் தெருக்குள்ள கொண்டு போறக்கு பெரியாரிஸ்டுகள் அத்தனை துயரப்பட்டதான் அங்க எடுத்துட்டு போயிருக்காங்க. இவர் என்னமோ அங்க இருக்கக்கூடிய இடைநிலை சாதிகள் எளிமையாக பெரியாரை கொண்டு போயிட்டாங்க, நம்ம எதுக்கு அந்த பெரியாரை ஏத்துக்கணும், அந்த ஊர் மக்கள் அம்பேத்கரை ஏத்துக்குவாங்களா அப்படின்னு பெரியாரை இடைநிலை சாதிகளுடைய பிரதிநிதியாக கொண்டு போய் நிறுத்தினார். நீங்க இந்த சமூகம் ஒரு சாதிய சமூகங்க. நான் முன்னாடியே சொன்னது மாதிரி திராவிடருங்கிற சொல்லானது பார்ப்பனர்களை தவிர்த்து விட்டு மீதம் இருக்கக்கூடிய மக்களை ஓர்மைப்படுத்துவதற்கான ஒரு சொல். நீங்க ஈழத்தில் அல்லது பாலஸ்தீன விடுதலை எங்க எடுத்துக்கிட்டாலும் அங்க ஒரு நிலப்பரப்புன்னு இருக்கு. தமிழ் மக்கள் தனியாக வாழ்ந்தாங்க, சிங்களர்கள் தனியாக வாழ்ந்தாங்க. ஆக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இது என்னுடைய நிலப்பரப்பு, இது உன்னுடைய நிலப்பரப்புன்னு விடுதலையை நாம் உறுதி செய்யலாம். ஆனா இந்தியா போன்ற இந்த சாதிய கட்டமைப்பில் அது சாத்தியமா? நீங்க இங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கான உண்மையான விடுதலைன்னு எது இருக்க முடியுங்க? பட்டியலின மக்களுக்குன்னு ஒரு நிலப்பரப்பு இருக்குங்க, ஒரு 50,000 ஏக்கர் அந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் மற்றவங்கெல்லாம் வாழ்ந்துட்டோம். அந்த 50,000 ஏக்கர்ல பட்டியலின மக்கள் வாழட்டும், எங்களை நீங்க தனியா விட்டுருங்க அப்படிங்கிற கோரிக்கையை பட்டியலின மக்களாகிய நாம் முன்வைத்தால் அதில் ஒரு லாஜிக் இருக்கு. ஆனா அப்படியான சூழல் இருக்கா? அது உண்மையான நம்முடைய விடுதலை என்பது இங்கு இருக்கக்கூடிய இடைநிலை சாதிகளை, சாதிய சமூகத்தை அரசியல்படுத்துவது, அவர்களை ஜனநாயகப்படுத்துவது தான். அந்த வேலையைத்தான் பெரியாரும் செய்தார், அம்பேத்கரும் செய்தார். நீங்க அண்ணன் திருமா அவர்கள் எல்லா இடங்களையும் பதிவு செய்கிறார். நீங்க அம்பேத்கர் சேரியிலிருந்து வந்தா மட்டும் பத்தாது, ஊர் தெருக்களிலும் அம்பேத்கர் உருவாக வேண்டும் அப்படிங்கிறனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்ன? இங்க இருக்கக்கூடிய இடைநிலை சாதிகள் அரசியல் படணும், அவர்கள் ஜனநாயகப்பட்டாதான். நீங்க பார்ப்பனியத்தினுடைய அரசியல் என்னங்க? அவன் இடைநிலை சாதிகளை அடியாளாக வைத்துக்கொண்டு இங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்களை ஒடுக்குறான். நீங்க அந்த இறுக்கமான சாதிய சமூகத்தில் ஒரு பெரிய வெடிப்பை பெரியார் தான் முதல் முறையாக ஏற்படுத்துறார். யார் அடியாள் வேலை செய்கிறார்களோ அந்த இடைநிலை சாதிகளுக்குள்ளேயே பூந்து நீயே ஒரு சூத்திரன், நீ இன்னொருத்தனை ஒடுக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற இது போன்ற பிரச்சாரங்களை பெரியார் அவர்கள் முன்னெடுத்து நீங்க இடைநிலை சாதிகளில் இருந்தும் முற்போக்காளர்களை, சாதி மறுப்பாளர்களை பெரியார் உருவாக்கினார். நீங்க இதுதான் இலக்கா இருக்கணுங்க. நீங்க அப்படியான சூழல்ல இன்னும் எத்தனை இடைநிலை சாதிகளை நாம் நம்மயப்படுத்தணும், அவர்களை எப்படி ஜனநாயகப்படுத்தணும்?
அவர்களை எப்படி பட்டியலின மக்களுக்கு எதிரான மனநிலையில் இருந்து உண்மையிலேயே உங்களுக்கான எதிரி பட்டியலின மக்களோ ஏனைய சாதிகளோ கிடையாது, பார்ப்பனியம் தான் அப்படின்னு புரிய வைக்கணும்னு இங்கே நம்ம ஓடிட்டு இருக்கும்போது இந்த குரூப் என்ன பண்ணுதுன்னா, ஏற்கனவே ஏதோ ஒரு புள்ளியில் ஏதோ ஒரு, நீங்கள் எல்லாருமே சாதிய பின்னணி கொண்டவங்க தான். நீங்கள் பிறக்கும் போது ஏதோ ஒரு சாதியில் பிறந்திருப்போம், அதை நாம் தீர்மானிப்பது கிடையாது. ஆனால் பின்னாட்களில் ஏதோ ஒரு சித்தாந்த பிடிப்போடு நாம் சாதி மறுப்பாளர்களாக ஜனநாயகவாதிகளாக மாறுறோம். மாறுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வாழ்க்கை என்னவாக வேணா இருந்திருக்கலாம். அப்படி மாறி வரக்கூடிய ஒரு கூட்டத்தை பெரியார் இயக்கத்தினரை, இல்லை நீ சாதியவாதி, நீ இந்த சாதி பின்னணி கொண்டவன், நீ இடைநிலை சாதிகளுடைய பிரதிநிதி அப்படின்னு சொல்றதால் என்ன நன்மை நடக்கும்? நீங்க அவன் முழுமை அடைஞ்சிருக்க மாட்டான். நீங்க ஒருத்தர் நாளைக்கு கருப்பு சட்டை போட்ட உடனேங்க ஞானஸ்தானம் பெற்ற மாதிரி அவன் முழுமை அடைய மாட்டான். அவனுக்குள்ள பல கோளாறுகள் இருக்கலாம். நீங்க தனிநபரோட இயக்கத்தை எடுத்துக்குவோம், இயக்கங்களுக்குள்ள பல குறைகள் இருக்கலாம். அதை நாம் சரிதான் செய்யணுமே ஒழிய முற்றம் முழுவதுமாக இவங்க சாதியவாதிகள், இவர்கள் சூத்திரர்கள் பிரதிநிதி அப்படின்னு பேசுவது என்பது பட்டியலின மக்களுக்கு முழுக்க முழுக்க எதிரான அரசியல். நீங்க அண்ணன் திருமா அவர்கள் ஒரு பக்கங்க ஒற்றுமையை அவர் வலியுறுத்துறார். இங்க இருக்கக்கூடிய எல்லா இடதுசாரி இயக்கங்களும் சிந்தனையாளர்களும் ஒரே கொடையின் கீழ் நிற்க வேண்டும்னு அவர் ஒரு வேலையை செய்கிறார். ஆனா அவருடைய ஆதரவாளர்கள் மாதிரியே இங்க சிலர் சுத்துவாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ஒற்றுமையை சீர்குலைக்கிறதா முழு நேர வேலை. நீங்க இங்க இருக்கக்கூடிய இடதுசாரிகளை வம்புக்கு இழுப்பது, பெரியார் இயக்கத்தினரை வம்புக்கு இழுப்பது. ஆக அவருடைய நோக்கம் என்பது இங்க ஒற்றுமை இருக்கக்கூடாது. நீங்க பார்ப்பனியத்தின் நோக்கம் என்ன, பார்ப்பனியத்தின் வெற்றி என்பது எல்லாரும் புரிஞ்சு கிடக்கணுங்கிறதான். ஆக ஏதோ ஒரு புள்ளியில் நாம் இணைய வேண்டும் அப்படிங்கிறதான் விடுதலைக்கான திறவுகோல். ஆக அதை நோக்கி தான் நம்முடைய பயணம் இருக்கணும். ஆனா இந்த ஒரு கூட்டம் தொடர்ச்சியாக பெரியார் இயக்கத்தை இடைநிலை சாதிகளுக்கான பிரதிநிதி, நீங்க சாதியவாதிகளுக்கான முகம்தான் பெரியார் இயக்கம் அப்படிங்கிற இந்த புரொபகாண்டாவை தொடர்ச்சியாக முன்வைக்கிறாங்க. அது பெரியார் இயக்கத்துக்கு எதிரான புரொபகாண்டா கிடையாது, முற்ற முழுவதுமாக பட்டியலின மக்களுக்கு எதிரான புரொபகாண்டா. நீங்க இடைநிலை சாதிகளை மேலும் நாம் ஜனநாயகப்படுத்துறதுக்கான வேலையில் ஈடுபடணுமா, அவர்களை மேலும் அரசியல்படுத்தணுமா, அல்லது ஏற்கனவே மாறி இருக்கக்கூடிய, இதுல என்ன சொல்ல போனாங்க, நான் பெரியார் இயக்க பின்னணி கொண்டவன், தோழர் மணியமுதன், தோழர் புரூட்டஸ் அவர்கள் பெரியார் இயக்க ஆதரவாளர், நாங்க என்ன சாதிய பின்னணி எங்களுக்கே தெரியாது. என்னை யாராச்சும் கூப்பிட்டு நீங்க என்ன யாருன்னு கேட்டா நான் ஒரு அருந்ததியருங்க அப்படின்னு நான் அடையாளப்படுத்திக்கிறதுக்கு தயார். ஏன்னா நீங்க பெரியாரிஸ்டுகள் சாதி மறுப்பாளர்களாக மாறலாம், ஆனா பெரியாரிஸ்டுகள் ஒரு பட்டியலின உணர்வோடு வாழ வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட புரிதல். ஆக அப்படிதான் நான் என்னை அடையாளப்படுத்திக்கிறேன். அப்படி நான் அடையாளப்படுத்திக்கிட்டாலும் உண்மையே என்னுடைய சாதி என்ன அப்படிங்கிறது தோழர்களுக்கு தெரியாது. ஆனால் ரெண்டு பேர்த்துக்கு தெரியும். ஒன்று சீமான் குரூப்புக்கு தெரியும், இன்னொன்று மதிமாறன் போன்ற ஆட்களுக்கு தெரியும். ரெண்டு பேருமே குழப்பவாதிகள் தான். அவர் அடுத்த குழப்பவாதிகள் லிஸ்ட்ல வருவார், அதை விட்டுருவோம். ஆக இப்படி பெரியார் இயக்கத்தினர் நீ ஒன்று, நீ இங்கே பல பெரியாரிஸ்ட்கள் இருக்காங்க, பலரும் கருப்பு சட்டையில் வந்திருக்கீங்க. நீங்கள் பெரியாரிஸ்ட் அப்படின்னு உங்களை உணர்ந்த தருணம் ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அந்த தருணம் எதுவாக இருக்கும்னா, டேய் இந்த சாதியெல்லாம் ஒன்றும் பெருமை இல்லை போல, இந்த சாதியெல்லாம் பிரிச்சதே பாப்பானாமா, நம்மெல்லாம் ஒரே இனமாமா அப்படிங்கிற அந்த புள்ளி தான் உங்களை பெரியாரிஸ்டாக உணர வச்சிருக்கும். அப்படின்னாக ஒருத்தர் பெரியாரிஸ்டாக மாறுறானாவே அவன் சாதியை தூக்கி போட்டுட்டு வர்றான்னு தான் அர்த்தம். நீங்கள் அப்படி சாதியை தூக்கி போட்டுட்டு வர்றவனை, இல்லை இல்லை உன்னுடைய பின்னணி இது, உனக்கு பின்னாடி இப்படி ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கு, அதனால நீ இப்படி வேலை செய்யற அப்படின்னு சொல்வது என்பது பட்டியலின மக்களுக்கு எதிரான அரசியல். இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னாங்க, நீங்கள் இந்த நீளத்தினுடைய அரசியல், இந்த ஸ்டாலின் மரியா லாரன்ஸு, இனி ஒரு பெரிய குரூப் இருக்கு, இவர்கள் முற்றம் முழுவதுமாக திராவிட இயக்கத்துக்கு எதிராக, பெரியார் இயக்கத்துக்கு எதிராக வேலை செய்கிறாங்கன்னு மேலோட்டமாக தெரியுது. ஆனால் உண்மையில் அண்ணன் திருமாவர்களுடைய அரசியலை அழித்தொழிப்பதுதான் அவருடைய முதல் வேலை. அண்ணன் திருமாவர்கள் ஒற்றுமையை போதிக்கிறார், அது நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் அவருக்கு எதிராகத்தான் இந்த வேலை நடைபெறுகிறது. இதில் என்ன விசிகால இருக்கக்கூடிய பலரும் பாவம், அது தெரியாம நீங்க இந்த கருத்தியலுக்கு ஆதரவாக பலரும் எழுதுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த கருத்தியல் நம்முடைய அண்ணன் திருமா அவர்களுக்கு எதிரான கருத்தியல் அப்படிங்கிறத விசிகா தோழர்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். ஒரு சில விசிகா தோழர், எல்லாரும் இல்லை, ஒரு சில தோழர்கள் விசிகா அடையாளத்தோடு நீங்க பெரியார் இயக்கத்தை தாக்குவதை, திராவிட இயக்கத்தை தாக்குவதை ஆதரிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனாங்க, இன்னைக்கு கோபி நயினாரே அவர் ஒரு பகடைக்காய் தான். அவர் ஒன்றும் பெரிய ஹிடன் அஜெண்டாலாம் அவர் கிடையாது. அவர் போற போக்கில் ஒரு ஆற்றாமையில பேசிட்டாரு. அவருடைய பேச்சை வச்சு ஏற்கனவே தலித்தியம்ங்கிற பேர்ல பெரியார் இயக்கத்தை, திராவிட இயக்கத்தை எதிர்க்கக்கூடிய கூட்டம் இன்னைக்கு ஒரு புள்ளியில் நிற்கிதுன்னா, அந்த புள்ளியில் நாம் தமிழர் இன்னைக்கு போய் சேர்ந்துருச்சு. நாம் தமிழர் இந்த குரூப்பு, நீங்க பெரியார் ஒவ்வாமையுடைய அத்தனை கூட்டமுமே இன்றைக்கு ஒற்றை புள்ளியில் நிற்கிறாங்க. ஆக இந்த அரசியல் என்பது ஏதோ பெரியார் இயக்கத்துக்கு எதிரான அரசியல், திராவிட இயக்கத்துக்கு எதிரான அரசியல் நகராம இங்க இருக்கக்கூடிய ஒற்றுமையை சிதைப்பதற்கான வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை முறியடிக்க வேண்டிய பொறுப்பானது நமக்கு இருக்கு. ஏன்னா அவர்கள் தலித் மக்களுக்கான அரசியலை என்றைக்கும் பேச மாட்டாங்க. நான் முன்னரே சொன்னது போல தமிழ் தேசியம் வேறு, திராவிட இயக்கம் வேறு கிடையாது. தமிழ் தேசியம் என்பது இலக்கு, அந்த இலக்கை நோக்கி தான் திராவிட இயக்கம் சென்று கொண்டிருந்ததுன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அதே போல தலித்தியமும் திராவிட இயக்கத்துக்கு உட்பட்டது தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒருத்தன் பெரியாரிஸ்டாக வர்றான்னா அவன் தன்னுடைய சாதிப்பற்று இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவன் தலித் மக்களுடைய வழி தெரிந்தவனாகத்தான் இங்கே இருக்க முடியும். அப்படின்னா தலித்தியமும் திராவிட இயக்கத்துக்கு உட்பட்டது தான். நீங்க திராவிடர்னா என்னங்க, பார்ப்பனர் அல்லாத எல்லோருக்குமான ஓர்மை தானே. பார்ப்பனர் அல்லாத மக்களுக்குள்ள இங்க இடைநிலை சாதிகளாக பிறந்தவர்களும் இருக்காங்க, பட்டியலின மக்களும் இருக்காங்க, நீங்க மலைவாழ் மக்களும் இருக்காங்க. அத்தனை பேருமே நாம் திராவிடர்கள் தான். ஆக அந்த திராவிடர்களில் மிக முக்கியமான பிரிவாக இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கு எதிரான அரசியலை தொடர்ச்சியாக பட்டியலின மக்கள் ஆதரவுங்கிற பேரில் செய்யக்கூடிய இவர்களை வீழ்த்துவது என்பது வெறுமனே பெரியார் இயக்கத்துக்கு ஆதரவான நகர்வோ திராவிட இயக்கத்துக்கு ஆதரவான நகர்வோ கிடையாது. மிக முக்கியமாக பட்டியலின மக்களுடைய அரசியலை பேணி பாதுகாக்க வேண்டிய நகர்வு. அந்த வேலையை பெரியாரிஸ்டுகளாகிய நாம் நிச்சயம் செய்ய வேண்டும். நீங்க எவ்வளவு அழகா சேர்ந்திருக்காங்க பாருங்க. நேத்து வரைக்கும் தலித் மக்களுக்கு எதிராக சாதியவாதிகளோடு சேர்ந்து சுத்தி கொண்டிருந்த சீமான் கும்பல் இன்னைக்கு பாத்தீங்களா, நாங்க அப்பவே சொன்னல இந்த பெரியாரிஸ்டுகள்லாம் இப்படிதான் அப்படின்ட்டு, இவங்க ஏதோ தலித் ஆதரவாளர்கள் போல நீங்க கை கோத்துருக்காங்க அப்படின்னு இந்த அரசியலை ஆதரிக்கக்கூடியவங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. சீமான் கும்பல் உங்களை வந்து ஆதரிக்குது அப்படின்னா நீங்க எடுத்திருப்பது ஒரு தவறான அரசியல் அப்படிங்கிறதான் நாம் சொல்ல வேண்டியது இருக்கு. இப்போ கூட நமக்கு இவங்க மேலாம் கோவம் வரல. நீங்க சீமான டீல் பண்ற மாதிரி நம்ம இவங்களை டீல் பண்ணல. சீமான டீல் பண்ற மாதிரி நம்ம பேசியிருந்தா இப்படியெல்லாம் நான் பேசிட்டு இருக்க மாட்டேன். இவர்களும் நாளைக்கு சரியான பாதைக்கு வரணும். இவர்களோடு கைகோர்த்து விட எங்களை கூட்டிட்டு நீங்க போங்க, நீங்களே தலைமை தாங்குங்க. எங்களையும் இணைத்து கொண்டு பட்டியலின மக்களுக்கான விடுதலையை நாம் அனைவரும் சேர்ந்து செய்வோம். மிக முக்கியமாக அண்ணன் கோபி நயினார் அவர்கள் ஏதோ ஒரு ஆதங்கத்தில் ஒரு ஆற்றாமையில் பேசுறார் அப்படின்னு தான் நான் எடுத்துக்கிட்டேன். பர்சனலாக கூட எடுக்கல. நேற்று கூட விருதெல்லாம் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கார். நீங்க அண்ணன் அவர்கள் இது போன்ற தவறான முடிவுகளை எடுக்க வேண்டாம். என்றைக்கும் கோபி நயினார் அவர்களுக்கும் நாம் ஆதரவாகத்தான் இருப்போம். கோபி நயினார் இப்படி பேசிட்டாருப்பா, அவர் எதிரி அப்படின்னா நம்ம ஒரு நாள் தள்ளிவிட போறது கிடையாது. ஆக கோபி நயினார் அவர்கள் பெரியார் இயக்கத்தை பற்றி, திராவிட இயக்கத்தை பற்றி அவர் கொண்டுள்ள ஒரு தவறான பார்வையை மாற்றிக்கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு வேண்டுகோளை நாம் இந்த கூட்டத்தில் முன்வைக்கிறோம். ஏன்னா இதற்கு முன்னாடியெல்லாம் தெளிவாக பேசினவர், நீங்கள் பேசக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே பெரியாரை மேற்கோள் காட்டுவார், அம்பேத்கரை மேற்கோள் காட்டுவார். பெரியார் வேண்டாங்க அப்படின்னா அவர் என்றைக்கும் பேசினது கிடையாது. மாறாக பெரியார் தவிர்ப்பவர்களை அவர் விமர்சிச்செல்லாம் பேசியிருக்கார். அவ்வளவு தெளிவானவர். இப்போது ஏதோ ஒரு விடயத்தில் அவர் நினைத்தபடி ஒரு காரியம் நடக்கலை, அதற்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி எங்கே ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் பெரியார் இயக்கத்தை நோக்கி ரியாக்ட் பண்ணிட்டார் அப்படின்னு தான் நான் எடுத்துக்கிறேன். ஆக அண்ணன் அவர்கள் பழையபடி பழைய கோபிநாதர் அவர்களாகவே எங்களோடு பழக வேண்டும், எங்களோடு உரையாட வேண்டும் அப்படிங்கிறதான் எங்களுடைய கோரிக்கையும் கூட. ஆக இந்த சண்டையானது சங்கிகளுக்கு, மிக முக்கியமாக பார்ப்பனர்களுக்கு சாதகமான புள்ளிக்குத்தான் நகரும். ஆக அவங்க பேசினா கூட நம் தரப்பானது கொஞ்சம் பொறுப்போடு பேச வேண்டிய தேவை இருக்கு. நீங்கள் அவங்க ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கு, ஸ்டாலின் மரியா லாரன்ஸ் இன்னும் பிறருக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. அதற்கு நாமும் பலியாகி நாம் திருப்பி தனிப்பட்ட அவர்களை டார்கெட் பண்ணலாம், சண்டை போடலாம், அது வேற. அவர்களை ஏதோ ஒரு பிரிவு பிரதிநிதி போல நிறுத்தி கொண்டு நீங்க ஏதோ ஒரு பிரிவு பிரதிநிதி போல நின்று கொண்டு இந்த சண்டையை கூர்மைப்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த சண்டையை வேண்டாம் அப்படின்னு தான் நாம் தொடர்ச்சியாக வலியுறுத்துறோம். ஆக இது போன்ற பல சண்டைகள், நீங்கள் போன வாரம் வரைக்கும் போலி தமிழ் தேசியவாதிகளை எதிர்த்தோம், இப்போ போலி தலித்தியவாதிகளை எதிர்க்கிறோம். அடுத்த வாரம் ஒன்று ஒன்றும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு கருத்தரங்கு ஈரோட்டில் பயிலரங்கு, அதில் எனக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. தலைப்பு திராவிடத்துக்கு எதிரான மும்முனை தாக்குதல் அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதில் இதில் டீட்டெயிலாக பேசணும். நீங்கள் திராவிடத்துக்கு எதிரான மும்முனை தாக்குதல் கிடையாது, திராவிடத்துக்கு எதிராகத்தான் எல்லா முனை தாக்குதலும். ஏன்னா பெரியார் தான் பார்ப்பனரை மட்டும் தவிர்த்துட்டு எல்லா தரப்பையும் உள்ளே கொண்டு வரார். நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய இடைநிலை சாதிகள், பட்டியலின மக்கள், நீங்கள் மலைவாழ் மக்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் அப்படின்னு எல்லா பிரிவையும் உள்ள கொண்டு வரார். இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு மலைவாழ் மக்களை தவிர்த்துங்க மற்ற எல்லா பிரிவு அடையாளத்தோடும் பெரியாரை எதிர்க்கக்கூடியவங்க உருவாகிட்டாங்க. இஸ்லாமியர்கள் இருந்து கொண்டு பெரியாரை எதிர்க்கக்கூடியவங்க வந்துட்டாங்க, திராவிடத்தை எதிர்க்கக்கூடியவங்க வந்துட்டாங்க. நீங்கள் கிறிஸ்துவ அடையாளத்தோடு பெரியாரியத்தை திராவிடத்தை எதிர்க்கக்கூடியவங்க இன்னைக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களா வரல, RSS அனுப்பி வச்சிருக்கு. இப்படி RSS ஆனது பார்ப்பனியமானது எல்லா முனைகளிலிருந்தும் நமக்கு எதிரான ஆட்களை உற்பத்தி செஞ்சு அனுப்பிச்சிட்டே தான் இருப்பாங்க. ஆக பார்ப்பனர் அல்லாத இந்த எல்லா பிரிவினுடைய நீங்க இதை பேசக்கூடிய மக்கள் ஒரு அடையாளத்தோடு தான் வர்றாங்க. ஆக அந்த தனிப்பட்ட அவர்களை அம்பலப்படுத்த வேண்டுமே தவிர அவர்களுடைய பின்னணியை நாம் எந்த புள்ளியிலும் உணர்ச்சி வசப்பட்டு அவர்களை எதிர்க்கலாமே ஒழிய அவருடைய பின்னணியை எதிர்த்து விடக்கூடாது அப்படிங்கிறத சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனக்கு தெரிஞ்ச எல்லா தோழர்களுமே பரபரப்பாக இந்த சப்ஜெக்ட் தான் ஓடுது. இதை ஒட்டி தான் எல்லாரும் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் எல்லாத்தையும் பேசிட வேண்டாம்னு நினைக்கிறேன். அடுத்த தோழர்களுக்கு வாய்ப்பளித்து நகர்கிறேன். நன்றி.